நான் கிளம்புறேன்.
ஏங்க எப்படி போவீங்க? நான் வேணா உங்களை ட்ராப் பண்ணட்டுமா?
வேண்டாங்க, நான் டாக்ஸிலே போய்க்கிறேன்.
நீங்க டாக்ஸி புக் பண்ணீங்கன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகுங்க வரத்துக்கு.
ஐயோ, ஹாஃப் அன் ஹவரா?
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் இருக்கேன்ல, நான் ட்ராப் பண்ணுறேன்.
நீங்களா?
ஏங்க பத்திரமா அரை மணி நேரத்தில் கொண்டு போய் விட்டுருவேங்க. ஏங்க நான் உங்களை ஒன்றும் பண்ணிட மாட்டேங்க.
எனக்கு ஒன்றும் இல்லைங்க. எங்க வீட்டை நினைச்சாதான்
ம்,
எப்படியும் வீட்டுக்கு போய் ஆகணும். டிராப் பண்ணிடுறீங்களா?
அதைத்தாங்க நானும் சொன்னேன். நான் கூட்டிட்டு போறேன், நீங்க போய் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா?
ஆ சரி.
போங்க. டேய், நீ ஷார்ட்லாம் கரெக்டாக வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோ, நான் வந்துடுறேன், சரியா?
ஓகே.
ஏறுங்க. இங்க பாருங்க, டைம் ஆயிட்டே இருக்கு, முதல்ல ஏறுங்க.
ம் சரி.
ஏறுங்க, வாங்க போலாமா?
ம் ஆ.
ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கதான்.
இங்கேயா? ஏங்க எந்த வீடுங்க?
ம் ஆ இங்க பக்கத்துல தான், ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தா எங்க வீடு வந்துடும்.
நான் வேணா உங்களை அங்கேயே ட்ராப் பண்ணிடுறேங்க, வாங்க.
ஆ வேண்டாங்க, உங்க கூட வந்ததை எங்க வீட்டில் யாராச்சும் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான். நான் கிளம்புறேன்.
ம்
வீட்டுக்கு கூப்பிடணும்னு எனக்கும் ஆசைதான், ஆனா முடியாது, சாரி. ஆ சரி, நாளைக்கு பார்க்கலாம்.
ம்
ஆ ட்ராப் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
பரவாயில்லைங்க, இது என்னோட கடமை. நீங்க பார்த்து பத்திரமா போங்க.
சரி, நீங்க கிளம்புங்க.
பாய்.
ம் பாய்.
ஏன் இவ்வளவு லேட்டு
ஆ ஆ ஆ அதான் சொன்னதேம்மா, காலேஜில் கல்ச்சுரல்ஸ்னு.
அப்படின்னு?
ஆ இந்த காலேஜ்லலாம் டான்ஸு பாட்டுன்னு நடத்தி ஃபங்க்ஷன் வைப்பாங்கல்ல, அதோட ப்ராக்டிஸ்.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? படிக்க போனா படிச்சுட்டு வரமாட்டியா?
இல்லைம்மா, அவாய்ட் பண்ண முடியல.
அப்போ நீ ஆடவும் பாடவும் போறியா?
ஆ, இல்லைம்மா, அதெல்லாம் பண்ணல.
ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டியா?
அதான் நான் எடுத்து வரேன்னு சொன்னலம்மா.
அதுக்கப்புறம் எத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்கேன் பாரு.
அது பார்க்கல, சவுண்டும் கேட்கல.
அப்பா வேற உன்னை தேடி வந்தாரே.
ஆ என்னது, அப்பா வந்தாரா? அவரை நான் பார்க்கலையே.
வர வர உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. அவர் பஸ் ஸ்டாப்ல தான் நின்று இருப்பாரு, நீ பார்க்கவே இல்லையா?
ஐயோ, அங்கேயா நின்னாரு, நான் பார்க்கலம்மா.
சரி, நான் போய் கூட்டு வரேன்.
ஐயோ அம்மா இருங்கம்மா, நான் போறேன்.
வேண்டாம், நானே போய் கூட்டு வரேன்.
ஐயோ அம்மா இருங்க, நான் ஃபோன் பண்றேன்.
சரி பண்ணு.
அவ வந்துட்டா. லேட்டா வந்துட்டு அவ பாட்டுக்கு என்னென்னமோ பதில் சொல்றா. நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ண சொன்னேன். நீங்க பாட்டுக்கு பஸ் ஸ்டாப்ல தேடிக்கிட்டு நிக்க கூடாதுல்ல, அதனால தான்.
எங்க அவ?
உள்ள இருக்கா.
அமிர்தா, அமிர்தா, அமிர்தா,
சொல்லுங்கப்பா.
எங்க போன நீ?
அது
ஏன் எவ்வளோ நேரம் ஆச்சு?
காலேஜில் கல்ச்சுரல்ஸ் ப்ரோக்ராம் போகிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தேன்.
அதை ஏன் எங்கேயோ பார்த்து பேசுகிற? என் முகத்தை பார்த்து சொல்லு.
காலேஜில் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்க்கு தான்ப்பா ரெடி ஆயிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா?
அப்படிதாங்க சொன்னா. இவ்வளோ நேரமா வைக்கிறாங்க, நீங்களே சொல்லுங்க.
எந்த மாதிரி சூழ்நிலையில் உன்னை நாங்கள் காலேஜுக்கு அனுப்புகிறோம், படிக்க வைக்கிறோம்னு உனக்கு தெரியும்ல?
தெரியும்பா.
வேற எந்த வீட்லேருந்து இப்படி நடக்குமா?
நடக்காதுப்பா.
அப்புறம் ஏன் போய் சொல்கிற?
அப்போ கல்ச்சுரல்ஸ் இல்லையா? போய் சொன்னாளா? எங்க போனாளா?
நான் பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு இருக்கேன், ஒரு பையன் கூட வண்டியில் வந்து இறங்குறான்.
பையன் கூடயா? யாரடி அந்த பையன்?
சொல்லு, கேட்குறான்ல,
நான் கேட்டதுக்கு பஸ்ல வந்தேன் தானே சொன்னேன்.
சொல்லு, யார் அந்த பையன்?
என் ஃப்ரெண்டோட அண்ணன்.
அவன் எதுக்கு உன்னை வண்டியில கொண்டு வந்து விடணும்?
லேட் ஆயிடுச்சுன்னு.
லேட் ஆயிடுச்சுன்னா அவன் தங்கச்சியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட வேண்டியது தானே? உன்னை எதுக்காக வீட்டில் கொண்டு வந்து விடணும்?
அது அவங்களோட வீடு காலேஜுக்கு பக்கத்துலயே இருக்குப்பா. எனக்கு தான் தூரம், பஸ்ஸும் கிடைக்கல. நீங்களாம் தேடுவீங்கன்னா.
லேட்டானா எனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்ல வேண்டியதானே? நான் வந்திருப்பேன்ல.
நிஜமாவே இவ்வளவு நேரம் காலேஜில் தான் இருந்தியா? இல்ல அந்த பையன் கூட ஊர் சுத்திட்டு வந்தியா?
சத்தியமா இல்லம்மா. சுத்துற அளவுக்கு அவன் எனக்கு யாரும் இல்ல.
நான் பார்த்துக்கிட்டே நிற்கிறேன். அந்த பையன் வண்டியிலேருந்து இறங்கி சிரிச்சுக்கிட்டே பேசுகிற, அவனும் சிரிச்சிட்டு போகிறான்.
ஐயோ, யார் அமிர்தா அவன்?
சத்தியமா நீங்க பயப்படுற அளவுக்கு ஒன்னும் இல்ல.
இவ்வளோ நாள் நீ ஒழுங்காதான் இருந்த, இப்ப என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஐயோ சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணல, பண்ணவும் மாட்டேன்.
இங்கே பாரு, நீ இவ்வளோ நேரம் காலேஜில் இருந்த, அவன் உன் ஃப்ரெண்டோட அண்ணன், இந்த ரெண்டையுமே நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இனி இது திரும்பவும் நடந்தால் நல்லா இருக்காது, சொல்லிட்டேன்.
சத்தியமா இனிமே நடக்காது.
வந்த இடத்தையும் இருக்கிற நிலைமையையும் எப்பவுமே நீ மறக்க கூடாது. இங்க உன்னை படிக்க அனுப்பிச்சது படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போய் இந்த குடும்பத்தை பார்த்துப்பேங்கிற நம்பிக்கையில தான். வேற எந்த நினைப்பும் உனக்கு வரக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அமிர்தா, காலேஜில் தான் இருந்தேன்னு சொன்னதை நான் நம்பலை. எங்கே போன என்ன பண்ணேன்னு உனக்கு தான் தெரியும். எதுவாக இருந்தாலும் இதுவே கடைசியாக இருக்கட்டும்.
இனியா,
ம்
நீ மேல போய் ரூம்ல இரு. சொல்றேன்ல, மேல உன் ரூம்க்கு போ.
எப்படி பாக்குறான் பாரு.
பாட்டி, யார் யாரோ நம்ம வீட்ல இருக்காங்க, நான் போணுமா?
சொல்றேன்ல, போ.
ம்.
டேய், எங்கடா போற?
ஆண்டி, நான் வெளியில இருக்கேன்.
ம் ம் ஏன் அத்த, பாவம்ல.
பாக்கியா, உனக்கு அறிவே இல்ல. வயசு பொண்ணு இருக்கிற வீட்ல ஒரு வயசு பையனை கூட்டிட்டு வந்து தங்க வச்சிருக்க.
ஒரு நாள் தான் அத்த, நாளைக்கு செல்வி வந்தா கூட்டிட்டு போயிடுவா.
ம். ஏய் ஏய், எங்க போற?
பாலு.
ஒரே இடத்துல இருக்கணும், வீட்டுக்குள்ள அங்க இங்க ஓடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஆ
பேசாம போய் அங்க நில்லு.
பால் தானே, நான் எடுத்து தரேன். ஆ,
ஆ.
இந்தா.
மா, யாரும்மா இந்த பசங்களா?
இவ கூட்டிட்டு வந்து வச்சிருக்கா கோபி. ஒன்னும் ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குது. இதுங்களால எங்க டிவி உடைஞ்சிருமோ கண்ணாடி உடைஞ்சிருமோன்னு பக்கு பக்குன்னு இருக்கு.
பாக்யா, யார் இந்த குழந்தைங்களா?
செல்வியோட பசங்க. அவதான் வீட்ல இல்லல்ல, அதான் நான் போய் கூட்டிட்டு வந்தேன்.
ஏ, அவ புருஷனுக்கு என்னாச்சு? அவன் இருக்கானா இல்ல போயிட்டானா?
ஏங்க சத்தமா கேக்குறீங்க? பசங்கெல்லாம் இருக்காங்கல்ல. அவருக்கு ஒன்னும் ஆகல, ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு. பெரிய அடிலாம் எதுவும் இல்ல.
ஐயோ, ஏ.
ஏய், என்ன இது? அந்த பக்கம் போ.
ஒழுங்கா போய் அங்க நில்லு.
பாக்யா, கொஞ்சம் உள்ள வா.
போ, நல்லா தருவான், வாங்கி கட்டிக்கோ. தேவைதான் உனக்கு.
இங்க வாப்பா. இத பாருங்க, நான் வர வரைக்கும் ரெண்டு பேரும் அமைதியா உட்கார்ந்திருக்கணும், சரியா?
ம் ம் ம்
ஒன்னும் பண்ணக்கூடாது. நான் இப்ப வந்துடுறேன்.
சரி.
ம், உட்காருங்க.
ம் ம்.
ம் ம்.
அந்த பசங்களை எதுக்காக நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்த? எல்லாரும் தங்கறதுக்கு இது என்ன வீடா இல்ல சத்திரமா?
கோவப்படாதீங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு போயிடுவாங்க.
இந்த ஒரு நாள் கூட அவங்க ஏன் இந்த வீட்டுல தங்குறாங்க?
செல்வி ஜெயில்ல இருக்கா. பிள்ளைங்கெல்லாம் வீட்டுல தனியா இருந்தாங்க, அதான் நான் கூட்டிட்டு வந்தேன்.
ஜெயில இருக்காளா? கேட்கறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்குல்ல. இதுல உன் ஃப்ரெண்டு வேற.
அவ மேல எதுவும் தப்பு இல்லைங்க.
பின்ன சும்மா தூக்கிட்டு போய் ஜெயில வைப்பாங்களா?
பிள்ளைங்கள அடிச்சா யார் தாங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க சொல்லுங்க. இவ தடுக்கிறதுக்கு போய் அவரு மேல அடிபட்டுருச்சு.
இந்த பார் பாக்கியா, எந்த ரீசனும் எனக்கு தெரிய வேண்டாம். அந்த மூணு பசங்களும் இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்.
ஐயோ, இது ராத்திரிங்க. இந்த ஒரு ராத்திரி மட்டும் இங்க இருந்துட்டு காலையில போயிடுவாங்க.
ஏய், அந்த பெரிய பையன் அவ்வளவு வளர்ந்திருக்கான், ஏன் அவனால் தனியா தங்க முடியாதா?
அப்படிலாம் இல்லைங்க, செல்வி வீட்டு பக்கம் சரியில்லை. அவ புருஷனோட ஆளுங்கெல்லாம் வந்து சண்டை போடுறாங்க. இந்த பையன் அங்க இருந்தா ஏதாவது அடிதடி ஆயிடும், அதனாலதான் கூட்டிட்டு வந்தேன்.
என்னது, அடிதடி பண்ற பையனை நம்ம வீட்டுல கொண்டு வந்து வைப்பியா? ஏன் பாக்கியா, யாரை கேட்டு இதெல்லாம் பண்ற? இது என்னோட வீடு. இதெல்லாம் பண்ணணும்னா முதல்ல என்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும், புரியுதா?
நான் கேட்டிருக்கணும் தான், ஆனா அவ அழுதுகிட்டே என்கிட்ட பிள்ளைங்கள பாத்துக்கோன்னு சொன்னா.
நானும் சரின்னு சொல்லிட்டேன். அப்போ அவளுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு.
ஏய், உன்னை என்ன சொல்றதுனே தெரியல. இந்த பாரு, நீ என்ன பண்ணுவியோ என்ன செய்வியோ தெரியாது. நாளை காலையில அந்த பசங்க இங்க இருந்து போகணும், அவ்வளவுதான்.
போயிடுவாங்க போயிடுவாங்க.
இந்த பார் பாக்யா, வேலையில ஆயிரம் டென்ஷன், வெளியில ஆயிரம் டென்ஷன், வீட்டுக்கு வரதே நிம்மதியா இருக்குதான். ப்ளீஸ் தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்க.
ம், புரியுதுங்க, புரியுது. ஆ, ஏங்க, ஆ ஆ, கோச்சிக்காதீங்க, ஒரு உதவி பண்ண முடியுமா?
ஆ ம் என்ன
பகல்ல ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், நீங்க எடுக்கவே இல்ல.
என்னன்னு சொல்லு பாக்யா.
வக்கீல் வக்கீல் கிடைப்பாங்களா? நம்ம ஆபீஸ் வக்கீல் வருவாங்களா? வக்கீல் இருந்தா செல்வி வெளியே வந்துடலான்னு போலீஸ் சொல்றாங்க. நம்ம ஆபீஸ் வக்கீல் வருவாங்களா? வக்கீல் இருந்தா செல்வி வெளியே வந்துடலான்னு போலீஸ் சொல்றாங்க.
எனக்கு என்ன உன்ன மாதிரி வேற வேலை இல்லைன்னு நினைச்சியா? வீட்டுல ஜாலியா இருன்னு சொன்னா இருக்க முடியல, போலீஸ் ஸ்டேஷன் வக்கீல்னு. ஏய், இதெல்லாம் வீட்டுல இருக்கிற பொம்பளை செய்யற வேலையா இது?
செல்விக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எப்படி விட முடியும் சொல்லுங்க?
இந்த பார் பாக்யா, வேலை செய்யறவங்கள வேலை செய்யறவங்கள மட்டும்தான் பார்க்கணும். நீ எதுக்கு தலையில தூக்கி வச்சு கொஞ்சி ஃப்ரெண்டா பாக்குற? இந்த பாரு, நாளையில இருந்து அவ நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர வேண்டாம் சொல்லிட்டேன்.
ஒரு நிமிஷம், இது வந்துடுறேன்.
ஒன்றும் அவசரம் இல்லைம்மா, பொறுமையா வா.
இந்தா.
ச்சே, நம்ம எல்லாரையும் காக்க வச்சுட்டு அவங்களுக்கு வைக்கிறா பாருங்க.
ஏய், சின்ன பசங்க பசி தாங்காது, பொறுமையா இரு.
எனக்கு சுகர் இருக்கு.
ரெண்டு நிமிஷத்துல ஒன்றும் ஆயிராது, பொறுமையா இரு.
ம் ம்
ஆ, சாப்பிடுங்க, ஏதாவது வேணும்னா கேளுங்க, சரியா?
ம் சரிங்க ஆண்டி.
ம் ம் சும்மா இருங்க.
பொறு பொறு பப்பா, ஏன் இவ்வளோ அவசரப்படுற?
போதுமா? போதும்.
போதும் ஆண்டி.
எனக்கு ஒன்றே ஒன்று வைமா.
பாட்டி.
போதுமா?
ம் போதும்.